அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஒரே ஒரு பாக்ஸ்ல எத்தனை எக்ஸாம்ல கொஸ்டின் கேட்டிருக்கான்னு நீங்களே பாருங்களேன். 2022 குரூப் 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான், வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது அப்படின்னு. அதுக்கு ஆன்சர் தூது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது எங்க இருக்குதுன்னா 9ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல தமிழ் விடு தூது அப்படின்ற சாப்டர்ல நூல்வெளியில சொல்லியிருப்பாங்க. தமிழ் சிற்றிலக்கிய வகைகளில் தூதுன்றது ஒண்ணு. இதுக்கு வந்து வாயில் இலக்கியம், சந்த இலக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ தூதுதான் சரியான விடை. இது டைரக்டா இந்த பாக்ஸ்ல இருந்து கேட்டானா. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா 2023 எஸ்ஐ எக்ஸாம்ல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் விடு தூது இந்த நூலை முதல் முதல்ல பதிப்பித்தவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் உவேசா. இதுவும் அதே நூல்வெளியில இதோ பாருங்க, முதல் முதல்ல பதிப்பித்தவர் வந்து பாத்தீங்கன்னா உவேசான்னு கடைசி லைன்ல கொடுத்திருக்கான். அதுக்கு அடுத்ததா 2023 குரூப் 3A எக்ஸாம்ல கேட்டிருக்கான், தமிழ் விடு தூது என்ற சிற்றிலக்கியத்தை 1930ஆம் ஆண்டு முதல் முதல்ல பதிப்பித்தவர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுவும் இதே பாக்ஸ்ல பாருங்க, 1930 உவேசா அப்படின்னு கொடுத்திருக்கான். சோ ஒரே பாக்ஸ்லயே 3 எக்ஸாம்ல கேட்டு வச்சிருக்காங்க. நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு ஷார்ட் நோட்ஸ் 14 பக்கத்துக்கு ரெடி பண்ணிருக்கேங்க. இதை மட்டும் நீங்க படிச்சீங்கன்னா வரக்கூடிய எக்ஸாம்ல குரூப் 4 எக்ஸாம்ல மினிமம் 3 கேள்விகள் உறுதி அப்படின்றதுக்கு எந்தெந்த பாக்ஸ்ல எங்கெங்க டைரக்டா கேட்டிருக்கான் அப்படின்ற ப்ரூஃபோட இந்த PDF ready பண்ணியிருக்கேன். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல டெலிகிராம் குரூப்புக்கு 2 லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்ல ஜாயின் ஆயிடுங்க. நம்மளோட நோட்ஸு டெஸ்ட் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வாரோம். சார் எங்கிட்ட டெலிகிராம் ஆப்லாம் இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் சார் யூஸ் பண்றேன் அப்படின்றவங்களுக்கு 9442430457 இந்த எண்ணுக்கு ஆணா இருந்தா பிரதர் அப்படின்னும் பெண்ணா இருந்தா சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணிடுங்க. நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியா மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. நான் உங்களுக்கு ப்ரூஃப் காட்டுறதுக்காக ஒரு 3 கொஸ்டின் பேப்பர் குரூப் 4 லெவல்ல எடுத்துக்கிட்டேன். ஒன்று 2022 குரூப் 4, ரெண்டாவது 2023 குரூப் 3A exam. இது அப்படியே சேம் குரூப் 4 சிலபஸ் தான். மூணாவது 2023 எஸ்ஐ எக்ஸாம். சரிங்களா? இந்த மூணுத்தையும் ஒப்பிட்டு தான் காட்ட போறேன். இங்க கொஞ்சம் பாருங்களேன், ஒரு கேள்வி கேட்டிருக்கான் 2023 எஸ்ஐ எக்ஸாம்ல, ஈரோடு தமிழன்பன் எந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றார் அப்படின்னு கேட்டிருக்கான். இதுக்கு ஆன்சர் வணக்கம் வள்ளுவா. இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா 9ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல எதுல இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இங்க பாருங்க, இதோ எழுதியிருக்கு தமிழ் ஓவியம் அப்படின்ற சாப்டர்ல கடைசியா நூல் வெளியில இதோ பாருங்க, வணக்கம் வள்ளுவா என்ற நூலுக்கு வந்து பாத்தீங்கன்னா 2004ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. சூப்பர். அதுக்கு அடுத்த கேள்வி பாருங்க, இதான் இன்ட்ரோல பார்த்தோம். தமிழ் விடு தூது என்ற சிற்றிலக்கியத்தை 1930ஆம் ஆண்டு முதன் முதலில் பதிப்பித்தவர் யாருன்னு 2023 குரூப் 3A எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இதுக்கு ஆன்சர் 9th new புக்ல தமிழ் விடு தூது அப்படின்ற சாப்டர்ல நூல் வெளியில இதை கொடுத்து வச்சிருக்கான் பாருங்க. நான் அதை ஹைலைட் பண்ணியே வச்சிருக்கேன். சரிங்களா? அதுக்கு அடுத்ததா இது நம்ம இன்ட்ரோலயே பார்த்துட்டோம், இருந்தாலும் ஒரு முறை சொல்லிட்டு போயிடுறேன். தமிழ் விடு தூது இந்நூலை முதல் முதலில் பதிப்பித்தவர் யாருன்னு 2023 எஸ்ஐ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இதுக்கு ஆன்சர் உவேசா. இதோ இருக்கு பாருங்க. ஸோ சேம் கொஸ்டின் தான். நான் அதுல இயர் கொடுத்துருக்கான், இதுல இயர் இல்லை, அவ்வளவுதான். கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு 2022 குரூப் 4 எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதுவும் தமிழ் விடு தூதுல நூல்வேலி பாக்ஸ்ல இருக்கு. சூப்பர் இல்லையா? அதுக்கப்புறம் திருத்தொண்டு புராணம் என்று அழைக்கப்படுவது அப்படின்னு 2023 குரூப் 3A எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இதற்கான ஆன்சர் 9th new புக்ல பெரிய புராணம் சாப்டர்ல நூல்வெளியில கொடுத்திருப்பான். இங்க பாருங்க, திருத்தொண்டு புராணம் என்பது வந்து பாத்தீங்கன்னா பெரிய புராணத்தை தான் சொல்லுவாங்க. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. புரியுதுங்களா? சூப்பருங்க. அதுக்கு அடுத்ததா 2022 குரூப் 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். பெரிய புராணம் எந்த நாட்டின் நீர் வளத்தை சிறப்பிக்கிறது அப்படின்னு. இதுக்கு ஆன்சர் 9ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல பெரிய புராணம் அப்படின்ற சாப்டர்ல நுழையும் முன்னுன்னு ஒரு கலர் பாக்ஸ் இருக்குங்க, அதுல கேட்டு வச்சிருக்கான். பாத்துங்க, நூல்வேலி கலர் பாக்ஸ் மட்டும் இல்ல, நுழையும் முன்னு டைட்டிலுக்கு கீழவே இருக்கும், அதுல இருந்து கூட கொஸ்டின் கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தது மணிமேகலை துறவி என்ற நூலை எழுதியவர் யாருன்னு 2023 எஸ்ஐ எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் 9th new புக்ல மணிமேகலை அப்படின்ற சாப்டர்ல நூல் வெளியில கொடுத்து வச்சிருக்கான். இங்க பாருங்க, இந்த நூலுக்கு மணிமேகலை துறவின்னு ஒரு பேர் இருக்கு. இதை எழுதினது சீத்தலை சாத்தனார். அப்போ ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இது நூல் வெளியில கேட்டிருக்கான். அதுக்கு அடுத்ததா இங்க பாருங்க, இது எஸ்ஐ எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ஒரு பாடல் வரி கொடுத்து இந்த பாடல் எந்த நூல்ல இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் 9ஆம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்துல தமிழ் ஓவியம் அப்படின்ற சாப்டர்ல தெரிந்தும் தெளிவோன்னு ஒரு கலர் பாக்ஸ் இருக்கும். அது அப்படியே டைரக்டா கொஸ்டின் கேட்டிருக்கான். இப்ப புரியுதுங்களா? நூல்வேலி படிக்கணும், அதே மாதிரி தெரிந்தும் தெளிவோம், யார் இவர், அப்புறம் வந்து வேற என்ன இருக்கு, நூல்வேலி, நுழையும் முன் அப்படின்னு எல்லா கலர் பாக்ஸும் படிக்கணும்னு இதுல தெளிவா தெரியுது. அடுத்ததா 2023 எஸ்ஐ எக்ஸாம்ல கேட்டிருக்கான், நீர்நிலையோடு பொருந்தாதது எது அப்படின்னு. இதுக்கு ஆப்ஷன்ல புலரி, அகழி, ஆறு, இளஞ்சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு எங்க ஆன்சர் இருக்கு அப்படின்னு கேட்டா 9ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல நீரின்றி அமையாத உலகம் அப்படின்ற உலகு அப்படின்ற சாப்டர்ல தெரிந்தும் தெளிவோம் அப்படின்ற கலர் பாக்ஸ் கொடுத்துருக்கான். இதுல பாருங்க, அகழி இருக்குது, ஆறு இருக்குது, இளஞ்சி இருக்குது. இதெல்லாம் நீர்நிலையோட பெயர்கள். அப்ப இதுல எது இல்லைன்னு பார்த்தா புலரி தான் இல்லை. இவனே எது பொருந்தாதுன்னு தான் கேட்டிருக்கான். அப்போ இது தெரிந்தும் தெளிவோம் அப்படின்ற கலர் பாக்ஸ்ல கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததா ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா 2022 குரூப் 4 எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். என்னன்னு பாத்தீங்கன்னா தமிழ் எண் அறிவோம் அதுல இருந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? 8 7 6னா என்ன அப்படின்ற மாதிரி பொறுத்துக்க மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் 9ஆம் வகுப்பு புதிய புத்தகத்துல வளரும் செல்வம் அப்படின்ற சாப்டர்ல எண்டுல கொடுத்துருப்பாங்க. தமிழ் எண் அறிவோன்ற இந்த பாக்ஸ்ல கேட்டிருக்காங்க. அப்போ நான் வந்து பாத்தீங்கன்னா 2023 குரூப் 3A எக்ஸாம்ல 3 கேள்வி, 2022 குரூப் 4 எக்ஸாம்ல 3 கேள்வி, 2023 எஸ்ஐ எக்ஸாம்ல 5 கேள்வி அப்படின்னு கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஏரியாவில் கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் கலர் பாக்ஸ் இருக்கோ அதுல இருந்து டைரக்டாவே கொஷின் கேட்டிருக்காங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா 9th புக்கில் மொத்தம் 9 இயல் இருக்கு. ஒவ்வொரு இயல்லையும் நமக்கு நிறைய கலர் பாக்ஸ் இருக்குது. எல்லாத்தையும் சேர்த்தா ஒரு 45 பேஜ் போதுங்க. நான் வந்து குரூப் 4 எக்ஸாம் படிக்கிறேன். குரூப் 4 எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் 9th புக்கில் மினிமம் 20ல இருந்து 25 கேள்விகள் கேட்பாங்க. அதில் கலர் பாக்ஸில் மட்டுமே 10க்கு மேற்பட்ட கேள்விகள் ரெகுலராக கேட்பாங்க. இது ஒரு எக்ஸாம் வச்சு நான் சொல்ல, கடந்த 10 வருஷ குரூப் 4 கொஷினை அனலைஸ் பண்ணி தான் சொல்கிறேன். அப்போ நம்ம முதல் படிக்க வேண்டியது இந்த கலர் பாக்ஸ், கரெக்டுங்களா? ஸோ கலர் பாக்ஸ் நீங்கள் தேடினீங்கன்னா 9th புக்கில் மொத்தம் 9 இயல் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு 45 பக்கத்துக்கு இந்த நோட்ஸ் இருக்குதுங்க. 45 பக்கம் ஒரே முட்டாவா படிக்க முடியாது. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா மூணு மூணு இயலா, இப்போ டேம் 1, டேம் 2, டேம் 3ன்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி நான் என்ன பண்ணிட்டேன், மூணு மூணு இயலா உங்களுக்கு வந்து ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். இதில் ஃபஸ்ட்டு இயல் 1, 2, 3ல் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 14 பக்கத்துக்கு இந்த ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் பாருங்க, தெளிவாக கொடுத்துருக்கோம், நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். இப்போ புக் எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து யூனிட்ல சாப்டர் 1.1ல திராவிட மொழி குடும்பம்னு இருக்கும். அதில் தெரியுமா ரெண்டு கலர் பாக்ஸ் இருக்கு, அதை கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்தது சாப்டர் 2ல 1.2ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஓவியம் அப்படின்ற சாப்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா நுழையும் முன் கொடுத்துட்டேன். ஏன்னா அவன் நுழையும் முன் கேட்குறான். அதுக்கப்புறம் தெரியுமா இருக்குது, அதுக்கப்புறம் நூல்வேலி இருக்குது பாருங்க, அதுக்கப்புறம் தெரிந்தும் தெளிவும் இருக்குது, மொத்தத்தையும் கொடுத்துட்டேன். அடுத்தது 1.3 சாப்டர்ல தமிழ் விடு தூது அப்படின்றது இருக்கும். இதுல நுழையும் முன், தெரிந்தும் தெளிவோம், அதுக்கப்புறம் நூல்வேலி, அதுக்கப்புறம் வந்து கடைசியா கற்பவை கற்ற பின். இதுல கூட கொஸ்டின் கேட்டிருக்கான். அது அடுத்த டைம் கொடுக்கும் போது காமிக்கிறோம் பாருங்க, அங்கேயும் கொஸ்டின் கேட்டிருக்கான். எங்கெங்கெல்லாம் பாக்ஸ் இருக்கோ எல்லாத்தையும் வலிச்சு வலிச்சு கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கான். சரிங்களா? ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூணு டைம் மூணு இயலுக்கும் நம்ம இருக்கிற எல்லா கலர் பாக்ஸும் கொடுத்துட்டோம். நீங்கள் ஒன்றா செக் பண்ணி பாருங்க, எந்த பாக்ஸும் மிஸ் பண்ணியிருக்க மாட்டேன். முதல்ல இதை படித்து முடிச்சிடுங்க. கம்பல்சரி மினிமம் 3 கேள்வி உறுதி மினிமம். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த நோட்ஸ் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரி, இது எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெய்லியுமே டெஸ்ட் வச்சுட்டு இருக்கோம், டெலகிராம் குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்கும். அப்படியே கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன். இதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காதுங்க, ஒரு ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கை வைங்க. அதை கை வச்சா ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுங்க. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணா ஆட்டோமேட்டிக்கா டவுன்லோட் ஆயிடும். கண்டிப்பா பயனுள்ளதா இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோல இயல் 4, 5, 6ல பார்க்கலாம். அதில் எவ்வளோ கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்றதும் பார்க்கலாம். சரிங்களா? இன்னும் கொஷின்ஸ் எனக்கு நிறைய ப்ரூஃப் வேணும்னா கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. இன்னும் குரூப் 8 எக்ஸாம் இருக்குது, குரூப் 7 எக்ஸாம் இருக்குது, குரூப் 2 எக்ஸாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் நம்ம அனலைஸ் பண்ணி ஒரு பர்ஃபெக்டான நோட்ஸை கொடுக்கலாம் உங்களுக்கு அனலைசிங் வேணும்னா. சரிங்களா? Bye brother and sister.